Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா பைரவ அஷ்டமி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்த கார்த்திகை மாதத்தில் பல சிறப்பு வாய்ந்த நாட்கள் இருக்கிறது. கார்த்திகை மாதம் இறை வழிபாடு செய்ய மிக மிக உகந்த மாதம்தான். அந்த வரிசையில் நாளைய தினம் பைரவருக்கு உரிய தேய்பிறை அஷ்டமி திதியானது வர இருக்கிறது. கார்த்திகை மாதம் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி திதியை பைரவாஷ்டமி என சொல்லுவார்கள். பைரவர் இந்த நாளில்தான் அவதாரம் செய்ததாக சொல்லப்படுகிறது. வீட்டில் நிறைய கெட்ட விஷயங்கள் தொடர்ந்து நடக்கிறது. வாழ்க்கையில் நிம்மதியே இல்லை. வீட்டில் இருப்பவர்களுக்கு அடுத்தடுத்து விபத்து, சில பேர் வீடுகளில் இதன் மூலம் உயிரிழப்புகள் கூட ஏற்படும். இரத்த காயம் அடிக்கடி ஏற்படுகிறது. இப்படி தொடர் அபசகுனங்கள் நடக்கிறது என்றால் குடும்பத்தில் இருப்பவர்கள் நாளை, அதாவது இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கட்டாயம் பைரவரை வழிபாடு செய்ய வேண்டும். அதுவும் இந்த பைரவாஷ்டமி சனிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருப்பது இன்னும் மிகச் சிறப்பு வாய்ந்த பலனை நமக்கு கொடுக்கும். வீட்டில் இருப்பவர்களுக்கும் வீட்டிலும் எதிர்மறை ஆற்றல் இருப்பதாக நீங்கள் சந்தேகப்பட்டால் ஏவல் பில்லி செய்வினை கண் திருஷ்டியின் மூலம் உங்கள் குடும்பத்தில் இருப்பவர்கள் பாதிக்கப்பட்டு இருந்தால் நாளைய தினம் நீங்கள் கட்டாயம் பைரவரை இப்போது சொல்லக்கூடிய முறைப்படி வழிபாடு செய்ய வேண்டும். வீட்டின் அருகில் இருக்கும் பழமையான சிவன் கோவிலில் இருக்கும் பைரவர் சன்னிதானத்திற்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நாளை கட்டாயம் நடக்கும். அந்த வழிபாட்டில் சென்று கலந்து கொள்ளுங்கள். உங்கள் கையால் பைரவருக்கு சிவப்பு நிறத்தில் பூ, சிவப்பு நிற பிரசாதம் செய்து கொண்டு செல்ல வேண்டும். சிவப்பு நிறத்தில் அரளிப்பூ, செம்பருத்தி பூ எது கிடைக்கிறதோ வாங்கி கொள்ளுங்கள். கேசரி செய்து கொண்டு போய் பிரசாதமாக வைக்கலாம். அப்படி இல்லை என்றால் மாதுளம் பழ முத்துக்களை உதிர்த்து போட்டு பைரவருக்கு பிரசாதமாக வைக்கலாம். கூடவே கடுகு எண்ணெயை வாங்கிச் செல்லவும். நாளைய தினம் பைரவர் சன்னிதானத்தில் இரண்டே இரண்டு மண் அகல் விளக்குகளில் கடுகு எண்ணெய் ஊற்றி சிவப்பு திரி போட்டு தீபம் ஏற்றி பைரவரை மனமுருக வழிபாடு செய்து கொள்ளுங்கள். எங்களுடைய குடும்பத்தில் கண்ணுக்கு தெரியாத கெட்ட சக்தியின் மூலம் பாதிப்புகள் இருக்கிறது, அதிலிருந்து எங்களை காப்பாற்ற பைரவா என்று பைரவரது பாதங்களை சரணடைந்து இந்த வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். கடுகு எண்ணெயில் பைரவருக்கு விளக்கு ஏற்றினால் எதிர்மறையாற்றல் உடனே விலகும். சிறிது நேரம் பைரவர் கோவிலிலேயே குடும்பத்தோடு அமர்ந்து பைரவாஷ்டகம், பைரவர் போற்றி பாடல்களை படித்துவிட்டு வீடு திரும்பலாம். மூன்று எலுமிச்சம்பழம் வாங்கி பைரவர் பாதத்தில் வைத்து அர்ச்சனை செய்து கொள்ளவும். அந்த எலுமிச்சம்பழத்தை மீண்டும் வாங்கி வந்து ஒரு மஞ்சள் துணியில் கட்டி நிலைவாசல் படியில் கட்டி தொங்கவிடும் பட்சத்தில் வீட்டில் இருக்கும் அமானுஷ்ய சக்திகள் வெளியேற்றப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த எளிமையான வழிபாட்டு முறையை நாளைய தினம் நீங்கள் செய்யும் பட்சத்தில் உங்கள் வீட்டில் நடக்கும் கெடுதல்கள் குறையும். எதிர்மறை ஆற்றலால் உண்டாக்கப்படும் தாக்கங்கள் குறையும். உங்களை தாக்கிய ஏவல் பில்லி சூனியம் கூட உங்களையும் உங்கள் உடம்பையும் விட்டு விலகிவிடும் என்பது நம்பிக்கை. அதி அற்புதமான இந்த ஆன்மீகம் குறித்த வழிபாட்டில் நம்பிக்கை இருப்பவர்கள் மட்டும் பின்பற்றுங்கள். நன்றி, வணக்கம்.